Hi friends, நான் உங்கள் Thachu Techலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காய் தோல் துவையல் எப்படி செய்யறதுன்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் தோல் ஒரு ரெண்டு பீர்த்தங்காயை தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி உப்பு போட்டு நல்லா வாஷ் உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு, ஒரு சின்ன துண்டு புளி, ரெண்டு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. இதுதான் நம்ம துவையல் செய்ய தேவையான பொருட்கள். வாங்க இதை எப்படி செய்யறதுன்ட்டு பார்ப்போம். ஸ்டவ்வில் கடாயை வச்சாச்சு, நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெயை விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெயை விட்டுக்கலாம். நம்ம நல்லா இது காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம பொருட்கள் போட்டு வதக்க ஆரம்பிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இது நல்லா வதக்கிடலாம். கூடவே உளுத்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், அப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு இதையும் சேர்த்து வர வதக்கிடலாம். ஓரளவு பொன்னிறமாக வதங்கணும். இப்போது எல்லாம் பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதில் புளி, சின்ன துண்டு புளியை போட்டுடலாம். போட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் இது இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வறுக்கலாம். வறுத்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இது பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு மறுபடியும் எண்ணெயை ஊற்றி பீர்க்கங்காய் தோலை வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு தட்டில் வதக்கினது எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. இது ஆறட்டும். மறுபடியும் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெயை விட்டுடலாம். எண்ணெயை விட்டுட்டு பீர்க்கங்காய் தோலை வதக்க ஆரம்பிச்சிடலாம். இதை நல்லா இந்த பச்சை நிறம்லாம் நல்லா போக நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ பீர்க்கங்காய் தோலை நல்லா வதக்கியாச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி வதங்கணும். எப்படி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த உளுத்தம்பருப்பு, க கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாலாம் போட்டாச்சு. புளியெல்லாம் போட்டு இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ இது கூடவே நம்ம பீர்க்கங்காய் தோலையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தோலை போட்டாச்சு. கூடவே உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது இதை நல்லா அரைச்சி துவையெல்லாம் எடுத்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, மிக்சி ஜாரில் பொருட்களை போட்டு துவையல் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம தாளிச்சிடலாம். வாங்க, கடாயை நல்லா ஸ்டவ்வில் வச்சு காய வச்சாச்சு. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சீரகம்லாம் போட்டு தாளிச்சிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு இது பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதை வந்து துவையலோடு சேர்த்துடலாம். தாளித்த பொருட்களை எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இதை கிளறி விட்டுடலாம். இப்போது நம்மளோட பீர்க்கங்காய் தோல் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இட்லி கூடயும் தொட்டு சாப்பிடலாம், சாதத்து கூடயும் தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு ஒரு நாளாவது நீங்கள் இந்த துவையலை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Subscribe my channel. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Thachu Tech. Thank you.